இலங்கையில் இருக்கிற பெரிய பால் பண்ணையான அம்பேவாலா பால் பண்ணைக்கு நாங்கள் போனோம். போகிற வழியில் சுற்றி இயற்கை காட்சிகள் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்தில் நம்மளை நிறுத்தி நம்ம வாகனத்தில் பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம வெளியே இருந்து உள்ளே இருக்கிற மிருக ஜீவன்களுக்கு எந்தவித நோய் கிருமிகளையும் கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு. NuweraEliya அப்படின்ற அழகான நகரத்தில் இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. 6000 அடி கடல் மட்டத்திலேருந்து உயரமாக இருக்குது. உலகத்திலே சிறந்த கால்நடை இனங்களை வளர்ப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை இந்த பண்ணையில் இருக்குது. 2 பண்ணைகள் 1500 ஏக்கர் பரப்பளவில் 2000க்கும் மேற்பட்ட கால்நடைகளை உள்ளடக்கி இருக்குது இந்த பண்ணை. இதை எவ்வளோ அழகாக அவங்க பராமரிச்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். அந்த மாடுகளுக்கு தனியாக சாப்பிட்றதுக்கு இடம், அதை சுத்தம் செய்கிறதுக்கு சரியான கருவிகள், அதே மாதிரி அந்த மாடுகளுக்கு கொஞ்சம் முதுகு அரிச்சா அதுக்கு எதமாக இருக்கிறதுக்கு சில காரியங்களை அவங்க எப்படி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு எல்லாமே வித்தியாசமாகவும் நல்லாவும் இருந்தது. இப்படி கூட ஒரு பண்ணையை நம்ம பராமரிக்கலாமா அப்படின்னு ஆச்சரியமாகவும் இருந்தது. இந்த பண்ணையிலேருந்து தான் உயரக பால், தயிர் மற்றும் பால் கட்டிகள் கிடைக்கிது. இங்கே மாடு மட்டும் இல்லை, உயர் ரக ஆட்டுக்குட்டிகளையும் வச்சுருக்காங்க. அதையுமே தனியாக பிரித்து தான் வச்சுருக்காங்க. அதில் குட்டி போட்ட தாயையும் குட்டியையும் தனியாக வச்சுருக்காங்க. அதுக்குரிய பிரத்யேக உணவை தான் அந்த குட்டிகளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம எதையும் அந்த ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடாது. எல்லா உயர்ரக தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி இந்த பண்ணையை பராமரிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி உயர் தரத்தை பேணுறதுக்கு ஏற்ற மாதிரி இலங்கை சந்தை பால் தேவைகளை LMP பூர்த்தி செய்வதை உறுதி செய்து. நியூசிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட புல் விதைகளை இந்த இடத்துல பரப்பி விளைய வைக்கிறாங்க. அந்த இலைகளை தான் மாடுகளுக்கு கொடுக்குறாங்க. அதில் புரத சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால பாருங்க, வயதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கண்ணுக்குட்டிகளெல்லாம் தாய்கிட்ட இருந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு உணவும் அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க.
அந்த பண்ணைக்குள்ளேயே விற்பனை மையமும் இருக்குது. அடுத்து அந்த பண்ணையில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்காக நாங்கள் போனோம். அங்கே பார்த்தா அழகாக புசு புசுன்னு நிறைய முயல் குட்டிகள் இருந்தது. அதை எல்லாத்தையுமே வகை வகையாக பிரித்து அதை தனித்தனி கூண்டுகளில் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்குன்னு பிரத்யேக உணவை கொடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம எப்பயுமே பார்க்குற முயல் குட்டிகள் மாதிரி இல்லாமல் இது எல்லாமே புஷ்டியும் அழகுமா இருந்தது. அந்த பண்ணையில் இன்னொரு இடத்துல காளை மாடுகளை தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. அந்த மாடுகளை பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. ஏன்னா பெரிய மாடுகளாக இருந்தது. நம்மளை பார்த்து முறைக்கிற மாதிரியே இருந்தது. அது கிட்ட போகக்கூடாது அப்படின்ற எச்சரிக்கை பலகையும் அங்கே இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வரும்போது சுற்றி இருக்கிற இயற்கை காட்சிகள் ரொம்ப அழகாக இருந்தது. சில மாடுகளை வெளியே மேய்ச்சலுக்காகவும் விட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காற்றாலை வச்சு அவங்களுக்கு தேவையான ஒரு பகுதி மின்சாரத்தை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இயற்கை அழகு ஏன் இங்கேருந்து போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரியே இருந்தது.